AIADMK BJP கூட்டணி ஆட்சி அமையும்னு அமித்ஷா மறுபடியும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அது ஒரு ப்ராப்ளம், ஒரு வாரத்துக்கு பெரிய விவாதமா இருந்தது. குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு சங்கடத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்களா?
திரு எடப்பாடி பழனிசாமி ஏதாவது வருத்தம் தெரிவித்தாரா, கண்டனம் தெரிவித்தாரா, அதிருப்தி தெரிவித்தாரா, வேதனை தெரிவித்தாரா?
இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
நமக்கு என்னென்ன, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் திரு பே சண்முகம் என்ன பேட்டி கொடுக்குறாரு நம்ம பேச மாட்டோம். அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறார், 90% நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்க வாக்குறுதியில. அவங்களுக்கு ஏதோ கணக்கு வழக்குல கோளாறு போல.
ஐயோ பங்கு கல்லால உட்கார்னா கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும். உனக்கு மேத்தமெட்டிக்ஸ் தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்ன பங்கு, அவனை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கிறேன்?
இந்த 5000க்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? 1500?
2 கோடி பேருக்கு நான் வேலை, 20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன். வருஷத்துக்கு 2 கோடி 2 லட்சம் பேருக்கு வேலை, 2 கோடி பேருக்கு கொடுத்தோம்னா 5 வருஷத்துல 20 கோடி பேருக்கு நான் வேலை கொடுக்க போறேன்.
அது வந்து நாங்க இப்ப நச்ச கோரிக்கைலாம் அதுல இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அது வந்து உங்க கணக்குல எப்படி சார் இருக்கு? நீங்க இபி பில்லு பழைய மாதிரி தான் கட்டிட்டு இருக்கீங்களா? இப்படிலாம் நேரடியா கேட்கிறார்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அது வந்து செய்தியாகவோ பேட்டியாகவோ மற்ற பக்கம் வர்றதில்லை. அமித்ஷா அவர்கள் பேசினது இங்கிலீஷ்ல, அது நமக்கு வந்து பெரிய பிரச்சனை. ஏன்னா ஹிந்தி தெரியாது போடாங்கிறது மட்டும் இல்லாம ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, நம்ம வளர்ந்துட்டோம்.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா.
தமிழும் தெரியாதா?
ஆமா, நம்ம நான் வாங்க நம்ம நேராக போய் வெளியே கேட்போம். நேரா அரசியல்வாதிகிட்ட கூட ஒரு புறா வைங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட தப்பு இல்லாமல் தமிழ் எழுதுவதுன்னு ஒரு போட்டி நீங்க வைங்க. நான் வரவே இல்லை. நான் ஏதாவது உள்கூத்து பண்ணிடுவேன், ஏதாவது ஏமாத்திடுவேன், ஏதாவது ஒரு வடமொழி சொல்ல திணிச்சிருவேன். நீங்க போய் ஒரு 10 பேர்ட்ட தமிழ்ல எழுதுங்க சார் சொல்லுங்க.
முதல்ல கலவரத்தை நடத்தணும்.
கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிமு கிப்புன்னு சொல்லுவோம். வம்சவாளி தமிழர்கள் அவர்கள்.
சேலம் உருட்டாலை.
இப்ப என்ன நிலைன்னா மெஜாரிட்டி இல்லாத ஒரு அந்தரங்கத்துல தொங்கிட்டு இருக்கு.
என்னப்பா சொல்ற?
அந்தரங்கத்துல தொங்கிட்டு இருக்கு.
திரு ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர், அவருக்கு டவுட் வந்திருக்கு பாருங்க, யார் சொன்னது கூட்டணி ஆச்சுன்னு?
நான் அதான் கேட்கிறேன், அவருக்கு எனக்கே டவுட் வருது அதை தான் நான் சொல்ல வரேன்.
பாருங்க. ஒரு
அவர் கேட்டதான் சரியான கேள்வி. யார் சொன்னான்னு கேட்கிறேன் நானும்.
எப்படா தப்பிக்க போற?
அவ்வளவுதான். நீங்க
இல்ல சார், இது வார்த்தை விளையாட்டு மாதிரி இருக்கு சார்.
நீங்க விளையாடுங்க, உங்களுக்கு வந்து பொழுது போகணும். நான் சொல்றேன், உங்களுக்கு பே சண்முகம் அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர்.
பொழுது போல சார். நான் அடுத்த கேள்வி அதுதான் கேட்பேன்.
நேரடியாக பேசுகிறார்.
அடுத்த கேள்வி அதுதான். திமுக கூட்டணியில தான் இருப்போம், சீட்டு அதிகமா கேட்போம். அதுதான் விவாதம்.
ஆமா, அது வாங்க. இந்த பிரச்சனை வந்திருக்கா? இப்ப இது ஒரு டிஸ்பியூட் இருக்கு பாருங்க. போன முறை 6 சீட், இந்த முறை அப்படி சம்மதிக்க முடியாது. அப்ப டிஸ்பியூட் அங்க இருக்கா இங்க இருக்கா?
இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தீங்கன்னா எங்களால உங்க ஹோட்டல்ல வேலை செய்ய முடியாது முதலாளி. இவ்வளவு கண்டிப்பா ஆகாது. என்னடா
புறா இத உங்க புறானே விட்டா விட்டா இன்னும் ஹோட்டல ஆரம்பிக்கல, அதுக்குள்ள யூனியன் ஆரம்பிக்கிறீங்க. தூக்குடா அவனை, தூக்கு தூக்கு. இன்னும் ஸ்டவ்வே பத்த வைக்கல, அதுக்குள்ள ஸ்ட்ரைக்கு.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இங்க ஏடிஎம்கே இருந்து ஒருத்தர் மாத்தி பேசல, பிஜேபி இருந்து ஒருத்தர் மாத்தி பேசல, அங்க ஒருத்தர் கூட சீட்டு வாங்குவேன் போன முறை கம்மியா வாங்கிட்டேன் சொல்றார்.
விவாதம் தான் சார், விவாதம்
அதை பத்தி வாங்க பேசுவோம். திமுக கூட்டணி உடைஞ்சிருச்சான்னு கேளுங்க, தம்ப்நெயில் போடுவோம், போட்டுருவீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அடியா அடியா
இல்ல சார்.
ஏன்?
என் பொண்ணு இவர் காலேஜ்ல தான் ஃப்ரீயா மெடிக்கல் படிக்கிறா. என்னால இவர் அடிக்க முடியாது சார்.
அவ்வளவுதான். அப்ப உங்களுக்கு வந்து இப்படிக்கா திரும்பிருங்க, அந்த பக்கம் யாரா பாத்திர போறாங்க.
திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்மளுமே செய்தி ஆக்கியிருக்கோம் சார்.
ஏங்க நீங்க செய்தி ஆக்கிட்டு இருக்கீங்க? வாங்க பேசுவோம். பாண்டே அந்த கேள்வி கேட்ட மாட்ட சொல்லிடுவோம்.
நிச்சயமா கேட்பேன் சார்,
கேளுங்க.
என்ன இழுத்து உள்ள விட பாக்குறியா? சொல்லுங்க. நான்
அது
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு வந்து அவங்க TKS Elangovan பதில் சொல்லிட்டாரு. அவங்க தனியாலாம் நின்னு நிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
என்னன்னு அப்ப இப்ப புரியுதுங்களா? எங்க விரிசல் இருக்கு? எங்க விரிசல் இருக்கு? அதிமுக தனித்து போட்டியிட முடியுமா அப்படின்னு பாஜக சொல்லிச்சா?
அது இன்டாக்டா இருக்கு சார்.
பாஜக ஏங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தனியா போட்டியிட முடியுமா அப்படின்னு கேட்கிறவங்க உங்களுக்கு ஒற்றுமையா தெரியுது.
அது எப்படி சார் உடையும்?
காலைல இருந்து உட்கார்ந்து உட்கார்றா.
உட்கார்றா.
நீ உட்கார்றா.
நீ உட்கார்றா.
நீ உட்கார்றா.
உட்கார்றா.
நீ உட்கார்றா.
உட்கார்றா.
நீ உட்கார்றா.
உட்கார்றா. அடிக்கிறியாடா? டேய் அடிக்கிறா நீ.
உட்கார்றா. மோதிரியா இருக்கு.
உட்கார்றான்னு சொன்னேன். அதுக்காக அடிக்கிறேன்.
ஊர்ல மாதிரி மோதிரியா இருக்கு.
அடிடா அவனை. ஏன்டா உட்கார்றதுக்கு எதுக்கு அடிக்கிறேன்?
உயிரோட
அடிக்கிறேன் நீ. அடிக்கிறேன்.
இல்லாத பிரச்சனையை மாதேஷ் எவ்வளவு ட்ரை பண்றாரு. அந்த முட்டு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, உருட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சோசியல் மீடியா லாங்குவேஜ், அதுல எவ்வளவு ட்ரை பண்றீங்க.
ஆனாலும் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. ஜால்ரால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை அன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணும்ல.
ஆத்தாடி.
சித்தாந்த எதிரிகள் அப்படின்னு அண்ணன் ஆராசா பேட்டி கொடுத்துருக்காரு. எனக்கு ஒரு பேட்டி கொடுத்து சொல்லுங்க. நீங்க தம்பி வந்து நீங்க எனக்கு அண்ணனுக்கு அவர் சொல்லி அண்ணன் ஆராசா அண்ணன் பாண்டே ஒரு பேட்டி கொடுக்கும், ஓவரா பேசுறானே பாண்டே அப்படின்னு ஒரு பேட்டி கொடுங்கன்னு சொல்லி நீங்க சொல்லிருங்க.
அண்ணன் எனக்குமே பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
நான் ரொம்ப வேண்டுகோளை உங்கள் மூலமா நான் வைக்கிறேன்.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
நீங்க என்னைக்கு ரெண்டாம் முறை ஆட்சி அமைச்சீங்க திமுக? தமிழ்நாடு வரலாறுல சொல்லுங்க. உள்ளதிலே கம்மியான சீட் வச்சு நீங்க ஆட்சி அமைச்சிருக்கீங்க
இல்ல, தொடர்ச்சியா திமுக அந்த மாதிரி வந்திருக்கு சார். தலைமை வேணா வேற வேற தலைமையில தொடர்ச்சியா 2 முறை இருந்திருக்காங்க
சார். அண்ணா காலத்தை வந்து நீங்க வந்து கொஞ்சம் ஏதாவது மனசாட்சி இருந்தா பேசுங்க.
என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும். அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும்.
இது வரைக்கும் ஆட்சியில இருந்த கட்சியிலேயே குறைவான சீட்ல ஆட்சியில் இருந்த கட்சி எதுன்னு கேட்கும். அப்ப நீங்க வந்து இது சித்தாந்தம் சித்தாந்தம். அப்ப ஏன் அண்ணன் ஆர்எஸ் தெரியல சித்தாந்தம் வந்துச்சுன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உங்களுக்கு என்ன சித்தாந்தம்?
என்னண்ணே எப்படி இருக்க?
காங்கிரஸ் கட்சிக்கு உங்களுக்கு என்ன சித்தாந்தம்? மதிமுகவும் காங்கிரஸுக்கு என்ன உடன்பாடு? அப்ப நீங்க வந்து ஒட்டுமொத்த கொள்கை முரணோடைய ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு.
அதுல சார் மக்கள் ஏதாவது
மக்கள்னா என்ன? மிஞ்சி மிஞ்சி போனா காரி துப்புவாங்களா? துப்புறா தொடச்சு.
ஆனா என்ன சொன்ன கட்சி? எங்களுக்கு கொள்கை வேட்டி போல பதவி துண்டு போல சொன்னாங்களா இல்லையா?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
பிஜேபி ஏதோ ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அந்த எண்ணம் அது இங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு அது ஒத்து வராதுன்றதை தான் மீண்டும் மீண்டும் சொல்லுது.
அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ரிசல்ட் எப்படிங்கிறத பொறுத்தது.
அது ஏன் உங்களுக்கு சந்தேகம், பெரிய சந்தேகமா இருக்குது? என்ன இப்ப
ஏடிஎம்கே ஜெயிச்சிரும் நம்புறீங்களா? யார் முதல்ல அமைச்சரை பேசிடுமா? அப்ப திமுக தோக்குன்னு ஒத்துக்கிறீங்க. வாங்க சொல்லுங்க முதல்ல. தமிழை நான் மாத்தி போடுறேன். திமுக தோல்வி உறுதி. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. வாங்க நான் மினிஸ்ட்ரி பேசிடுறேன். பிஜேபி இருக்கா இல்லையான்னு சொல்லிடுறேன்.
ஆமா,
திமுக தோக்க போகுதுன்னு திரு மாதேஷ் சொல்லுங்க முதல்ல.
அது மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க அன்னைக்கு தானே.
அதை தானங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏங்க டிசம்பர்ல தான் அலையன்ஸே முடிவாகும்னு சொல்றேன்.
சரி,
நீங்க மே மாசம் நடக்க போறது வந்து யார் யார் அமைச்சர் என்ன?
பிஜேபி
மாதேஷ் மனசுல மாற்றம் வந்துருச்சு. என்ன நினைக்கிறேன், அதிமுக உங்களை விலைக்கு வாங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். திமுகவுடைய விசுவாசத்தை நீங்க குறை பண்ணாதீங்க. உங்களை நம்பி வச்சிருக்காங்க அந்த கட்சி, நீங்க அதுக்கு தப்பு பண்ணாதீங்க.
கட்சியை கைப்பற்ற பார்க்குறியா?
இல்லைண்ணா, அப்பெல்லாம் இல்லைண்ணா.
எனக்கு அடுத்து நீதானா?
ஐயோ சத்தியமா இல்லைண்ணா. அப்பெல்லாம் அப்பெல்லாம் நினைப்பேண்ணா நான்.
அப்ப இதை வச்சு என்னையவே மிரட்டி காசு பார்க்குறியா? அப்ப பொதுச் செயலாளருக்கு அடி போடுறியா?
இல்லைண்ணா இல்லைண்ணா, அதெல்லாம் இல்லைண்ணா.
அப்ப அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் நீதானா?
சத்தியமா அப்பெல்லாம் நினைக்கவே இல்லை நான்.
இப்ப என்ன நோக்கத்துக்கு இந்த ஆடியோ வச்சிருக்க?
பாஜக ஏதோ ஒரு திட்டத்தோடு இருக்காங்க. அந்த திட்டத்தை எக்ஸ்போஸ் பண்றாங்க சார் எதிர்கட்சிகள்லாம்.
பாஜக ஒரே திட்டத்தில் இருக்கிறது. 100 முறை சொல்றாங்க திமுக ஆட்சியை வீழ்த்தணும். அந்த கட்சி அதை தவிர வேற ஒண்ணுமே சொல். அதற்காக அவங்க என்னன்னாலும் பண்ண, அதனாலதான் அலையன்ஸே வச்சாங்க.
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை. கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது.
அவங்க வந்து திமுக ஆட்சி வீழக்கூடாது நினைச்சிருந்தாங்கன்னா அலையன்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் வளர்ந்துகிட்டு இருந்த ஒரு கட்சி. உங்களுக்கு தெரியும், annamalai மாற்றம் உள்ள பல விஷயங்களை அவங்க ஒரு சமரசம் பண்ணிருக்காங்க, நம்ம கண்கூடா பார்க்கணும். அப்ப வந்து என்ன நோக்கம்? ஒரு காமன் பாயிண்ட்டுக்காக இந்த காம்ப்ரமைஸ்க்கு வர்றாங்க.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
அடிக்கடி தமிழ்நாடு வரும் அமித்ஷா என்ன மாதிரி பிளான் சார்?
இன்னும் அதிகமா வரப்போறார். நீங்க 2 தடவை தான் பாத்தீங்க. இப்ப ஏடிஎம்கே அலையன்ஸ் குறுக்க வந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப வந்திருக்காரு.
ஆமா,
இன்னும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்ற அந்த டிசம்பருக்குள்ளே 10 தடவை வரப்போறாரு.
என்ன சார் பிளான்?
ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு எதுக்குன்னு
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
67 ஞாபகம் இருந்துச்சு.
பார்லிமெண்ட்டுக்கு போறதுல திமுக வெற்றியா திமுக கூட்டணி வெற்றியானா அங்க திமுக வெற்றியா தான் சார் பார்க்கப்படுது
1967 நீங்க அப்படித்தானே பார்க்கணும். அப்புறம் உங்களுக்கு கொடுத்த வித்தியாசம் விசுவாசம் போயிரும்ல. அப்புறம் உங்களுக்கு விசுவாசம் எப்படி காட்டுவீங்க? பாஜக ஜெயிச்சா கூட்டணி, திமுக ஜெயிச்சா திமுக, அதுதானே உங்களுக்கு சொல்லப்பட்டது. அப்படித்தானே நீங்க சொல்ல மாத்தி இப்படி பேச முடியும்? நீங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசர் ஆச்சே, நீங்க உங்க விசுவாசத்தை மாத்த மாட்டீங்களே.
சார்.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.